அல்லாஹ், நீ இப்படி செய்யும்படி உன்னை தூண்டியது எது என்று கேட்டான். அவர், என் இறைவா, உன் அச்சம்தான் இப்படி செய்யும்படி என்னை தூண்டியது என்று பதிலளித்தார்கள். ஆகவே அவருக்கு அல்லாஹ் பாவ மன்னிப்பு அளித்தான். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இதுவும் புகாரியில் பதியப்பட்ட ஹதீஸ். முதலாக நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு பாவ மன்னிப்பை அளிப்பான். அது ஒரு பக்கம் இருக்க, இந்த நிகழ்வை பொறுத்தவரையில் அந்த மனிதர், நூறு பேரை கொன்ற அந்த மனிதர் மனம் திருந்தி நல்லவர்களுடன் சேர்வதற்கு முயற்சியில் ஈடுபட்டிருந்தார். இறப்பின் முன்பே அவர் தனது நெஞ்சை நல்ல நோக்கத்தில் திருப்பியிருந்தார். அதனால் அல்லாஹ் அவர்களுக்கு பாவ மன்னிப்பு வழங்கினான். அதே போல அல்லாஹ் இரண்டாவதாக பல பாவங்களை செய்ததற்கு பயந்து தன் உடலை எரிக்கக்கூடிய அந்த மனிதரையும் உயிருடன் எழுப்பி அவரிடம் இப்படி செய்வதற்கு உன்னை தூண்டியது ஏன் என்று கேட்க, அவர் உன் மீதுள்ள அச்சம்தான் காரணம் என்று கூறியதால் அல்லாஹ் அவரை மன்னித்து விட்டான். இந்த இரண்டு நிகழ்வுகள் நமக்கு மிக முக்கியமாக இரண்டு பாடங்களை சொல்லிக் கொடுக்கின்றன. அல்லாவின் மன்னிப்பு மீதான நம்பிக்கை. மனம் திருந்தி நல்ல நோக்கத்துடன் அல்லாவை அணுகுபவர்கள் கருணையை பெறுகிறார்கள். இரண்டாவதாக தூய மனப்பூர்வமான அச்சம். அல்லாவின் முன் உண்மையான அச்சம் மற்றும் தவறுகளை திருத்தும் முயற்சி மன்னிப்பை அடைய உதவுகிறது. இதை மனதில் கொண்டு நம்முடைய வாழ்க்கையை திருத்துவோம். நம்முடைய செயல்களையும் மனதையும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாவின் மன்னிப்பு எப்போதும் நம்மிடம் அருகிலேயே உள்ளது. அல்லாஹ் நம்மை மன்னித்து நல்வழியில் நடத்தி நம் அனைவரையும் அவன் கருணை மிகு வழியில் நடத்துவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.